வணக்கம் மாணவர்களே. இந்த காணொளியில் நாங்கள் அ எழுத்தில் தொடங்கும் சொற்களையும் சொல்லியங்களையும் வாசித்து பழகுவோம். அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, அன்னம், அணில், அப்பம், அரசன், அடிமை, அம்மி, அட்டை, அச்சாணி, அப்பளம், அன்பு, அடி, அதியர்மான், அருமை, அலை, அறிவு, அறிஞர், அரங்கேற்றம், அமைதி, அல்லி, அத்தை, அரிசி, அம்பு, அங்கி, அச்சம், அகம், அமுதம், அழகு. இச்சொற்களை நீங்கள் மீண்டும் வாசிக்கிறீர்களா?
அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, அன்னம், அணில், அப்பம், அரசன், அடிமை, அம்மி, அட்டை, அச்சாணி, அப்பளம், அன்பு, அடி, அதியர்மான், அருமை, அலை, அறிவு, அறிஞர், அரங்கேற்றம், அமைதி, அல்லி, அட்டை, அரிசி, அம்பு, அங்கி, அச்சம், அகம், அமுதம், அழகு.
இன்னும் சில சொற்களையும் சொற்றொடர்களையும் சிறிய வசனங்களையும் வாசித்து பழகுவோமா?
அன்னாசிப்பழம். அது அணில். அவர் அன்பானவர். அப்பா அஞ்சல் எழுதுகின்றார். அக்கா அப்பம் உண்கிறாள். அரசன் அரியணையில் அமர்ந்தார். அரசி அழகானவர். அதிசயமான அரண்மனை. அன்று அடைமழை. அக்கா அட்டியல் அணிந்தாள். இவற்றை நீங்கள் மீண்டும் வாசிக்கின்றீர்களா?
அன்னாசி பழம். அது அணில். அவர் அன்பானவர். அப்பா அஞ்சல் எழுதுகின்றார். அக்கா அப்பம் உண்கிறாள். அரசன் அரியணையில் அமர்ந்தார். அரசி அழகானவர். அதிசயமான அரண்மனை. அன்று அடைமழை. அக்கா அட்டியல் அணிந்தாள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.